Thalapathy 68 படம் முடிஞ்சோடனே அடுத்து விஜய் வந்து யாரோட படம் பண்ணுவார், படம் பண்ணுவாரா இல்லை இதோட படம் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிடுவா அப்படின்னு சொல்லி டாக்லாம் போயிட்டு இருக்கும்போது ரீசெண்டாக ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக் சுப்புராஜ் இருக்கிறார் இல்லையா, அதாங்க அந்த ஜிகர்தண்டா படத்தின் மூலமாக வந்து தேசிய விருதெல்லாம் வாங்கினார் இல்லையா கார்த்திக் சுப்புராஜ், அவர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து வந்து தளபதி விஜய் அவர்களை வச்சு படம் பண்ண போகிறதா ஒரு டாக் வந்து போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து எந்த மாதிரியான ஒரு சப்ஜெக்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து ஒரு கேங்ஸ்டர் படமாக தான் இருக்கும் கண்டிப்பாக அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இன்டர்வியூவில் கூட அவர் சொல்லியிருக்கிறாரு, விஜய் அவர்களை வச்சு படம் எடுத்தால் நீங்கள் எந்த மாதிரியான ஒரு கதையை சூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, விஜய் அவர்களை வச்சு படம் எடுத்தால் கண்டிப்பாக வந்து ஒரு கேங்ஸ்டர் மாதிரியான ஒரு படமாக தான் எடுப்பேன் அப்படின்னு கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் ஆல்ரெடி சொல்லியிருந்தார். கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கார்த்திக் சுப்புராஜ் மேக்கிங் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த வகையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜிகர்தாண்டாவுக்கு அப்புறம் இந்த படம் ஒரு கேங்ஸ்டர் படமாக அவரோட லிஸ்ட்லேயும் இருக்கும். அதே மாதிரி விஜய் சார் அவரோட படத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா அவரோட லிஸ்ட்லேயும் கேங்ஸ்டர் படமாக இது கண்டிப்பாக வந்து ஒரு முக்கிய இடத்துல இருக்கும் அப்படின்னு எல்லோரும் சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த படம் வந்து எந்த மாதிரியான ரேஞ்சில் வந்து கார்த்திக் சுப்புராஜ் மேக்கிங்கோட எடுக்க போகிறாரு. அதுவும் மியூசிக் வந்து கண்டிப்பாக அனிருத்தா தான் சூஸ் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வர படங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அனிருத் அவர்கள் தான் மியூசிக் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுவும் கார்த்திக் சுப்புராஜ் படங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து சந்தோஷ் நாராயணன் இசையமைப்பாங்க. ஒரு சில பெரிய ஸ்டார் அப்படி படம் பண்ணுறாரு கார்த்திக் சுப்புராஜ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்து அவர் வந்து அனிருத் அவர்கள் தான் சூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த படத்துக்கு அனிருத் அவர் தான் சூஸ் பண்ணுறாரு இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு எதுவும் தோணுச்சா கமெண்ட் பண்ணுங்கள்.